மலம்புழா டேமோட கீழே இறங்குற அந்த பாதைக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இருக்குது இந்த போர்டு, அதெல்லாம் போயிடுச்சு போகலாமா?
இங்கதான் தெரியுது.
கையை ரெண்டையும் விரிச்சு ரெக்க மாதிரி நில்லு, கையை ரெண்டையும் விரி. மக்கள்ஸ், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மலம்புழா டேமில் தான் இருக்கோம். டைட்டிலையும் தமிழ்லையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஃபேமிலியோட போகலான்னு சொல்லிட்டு ஒரு மலம்புழா ட்ரிப்பாக, ஒரு சின்ன ட்ரிப்பாக வந்திருக்கோம். செம்மையாக இருக்குங்க. போன தடவை வந்தது கூட இந்த தடவை பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா பாலக்காடு வரைக்கும் நான் ட்ரெயின்லையும், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மலம்புழா டேமுக்கு நம்ம பஸ்லேயும் போக போகிறோம். மிக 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 குறைந்த ஒரு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா பாலக்காடு அடைய போகிறோம். இந்த பேசஞ்சர் ட்ரெயின் ஈரோட்லேருந்து வரும். ஈரோட்லேருந்து பாலக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டாப்லேயுமே நின்று தான் போகும். ட்ரெயின் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு பேர்த்துக்கே பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா தான் சார்ஜ் போட்டிருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு அடல்ட்ஸு ஒரு சைல்டு, மூணு பேர்த்துக்குமே சேர்த்து அறுபத்தஞ்சு. அப்போ ஒரு ஆளுக்கு எவ்வளோன்னு நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. பேசஞ்சர் ட்ரெயினாக ஸ்லோவாக போகும்னு நினச்சேன். ஆனால் நினச்ச அளவுக்கு ஸ்லோவாக இல்லை. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக தான் போகுது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக போனாலும் அங்கங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராசிங் பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸ்டாப் பண்ணி நிப்பாட்டி அதுக்கப்புறம் தான் எடுக்கிறாங்க. இதே நீங்கள் எக்ஸ்பிரஸில் வர மாதிரி இருந்தால் டிக்கெட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா மாறும். ஒரு ஆளுக்கே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரும். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல ஏறினீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர், கோயம்புத்தூருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாலக்காட்டில் தான் நிற்கும் எக்ஸ்பிரஸ்ல ஏறி இருந்தீங்கன்னா. இதே பேசஞ்சர்ல ஏறி இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஸ்டாப்லையுமே நின்று நின்று தான் போகும்.
கெவின் இங்கே பாரு.
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் ஏறி இருந்தோம். அப்பவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டம்லாம் எதுவும் இல்லை. நாங்கள் எல்லாமே ஃப்ரீயாக கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு போகிற மாதிரி தான் சீட் இருந்துச்சு. நம்ம டவுன் பஸ் மாதிரி எல்லா ஸ்டாப்லையும் பார்த்தீங்கன்னா நின்று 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 தான் போச்சு. ஆனால் இது நின்னாலும் ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை மூணு நிமிஷத்துக்குள்ள வண்டி எடுக்கிற மாதிரி தான் இருந்தது.
பாய்.
கிராசிங் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நிறுத்துனாங்க. பேசஞ்சர் ட்ரெயின்ல எல்லா பெட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஃபேன் ஓடிட்டு தான் இருந்துச்சு. பத்தாவதுக்கு பாத்ரூமும் தனியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எந்த இடத்துல இருக்கோங்கிற அந்த ஸ்கிரீன் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஓடிட்டே இருக்கும். அது போக மைக்லேயே அலௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன ஸ்டாப் வருது, இப்போ என்ன ஸ்டாப்ல இருக்கோம், இப்போ எங்க இருந்து போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு காமிச்சிட்டே இருப்பாங்க. அது போக மைக்லேயே அலௌன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. வாளையாறு தாண்டி ஃபுல்லா ஃபாரஸ்ட் தான், ஒரு வீடு கூட பார்க்க முடியாது. ஆனா நேச்சுரல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். அவ்வளோ காட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லா. அதுவும் ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். அவ்வளோ நேச்சுரல்ஸ் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு நீங்க ரசிச்சுட்டு போகலாம். எக்ஸ்பிரஸ்னா உங்களுக்கு டூ ஹவர்ஸ்லேயே ரீச் ஆயிருவீங்க. இதே பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்னா உங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் கிட்ட ஆகும். பாலக்காடு ரீச் பண்ணிட்டோம். பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன்.
இங்கே பாருங்க.
ஏன் அப்புறம் ஹாரன் அடித்தா இப்போ குதிக்காம என்ன பண்ணுவோம்?
குதிக்கிறாண்டி உன் பையன். அப்படியே எட்டி பத்து தானா?
ஆ,
ட்ரெயின் ஹாரனுக்கு ஜங்குன்னு குதிக்கிறாண்டி ட்ரெயினுக்குள்ள.
அங்கே போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு, இன்னும் நடக்கணும்.
இங்கிருந்து உங்களுக்கு எங்க போறதா இருந்தாலும் உங்களுக்கு ஆட்டோ கிடைக்கும். ஆனா ரேட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமா இருக்கும். பஸ் நீங்க பஸ்ல போற மாதிரி இருந்தாலும் நீங்க கொஞ்சம் நடந்து போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ் ஏறுற மாதிரி தான் இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல கொஞ்சம் நடந்து வந்தது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடைகள் எல்லாம் இருக்கும். இந்த கடைகளெல்லாம் கிராஸ் பண்ணி மறுபடியும் லெஃப்ட் எடுத்து கொஞ்சம் தூரம் நடந்து போனா பஸ் ஸ்டாப் வரும்.
அங்கே போகணும், அங்கே தெரியுதா? அதான் பஸ் ஸ்டாப். நீ கிடைக்கியா? கரெக்டாக சொன்னேன், வரும்போது உட்காந்துட்டு வாங்கன்னு.
பஸ் ஸ்டாப்புக்கு வந்ததே எங்களுக்கு பஸ் கிடைச்சிது. கூட்டமும் அதிகமா இல்லை. சீட்டும் பார்த்தீங்கன்னா உட்காந்து போற மாதிரி கிடைச்சிது. இங்கிருந்து ஒரு பத்து நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மலம்புழா டேமை ரீச் பண்ணிடுவோம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் சார்ஜ் இருபது ரூபா சார்ஜ் பண்றாங்க பஸ்ல. டிக்கெட் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம இருபது ரூபா கொடுத்தோம்னா கொண்டு போய் மலம்புழா டேம்லேயே இறக்கி விட்டுருவாங்க. ஜாலியாக ஃப்ரீயாக தான் உட்காந்துட்டு போயிட்டு இருந்தோம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா மலம்புழா டேமை ரீச் பண்ணிட்டோம். நம்ம ரீச் பண்ணதையும் பார்த்தீங்கன்னா முன்னாடி கார்டனை தான் பார்த்தோம்.
உள்ளேயே இருக்க கடை, இங்கே இருக்கிற கடையை தான் சொன்னேன் நான். உள்ள கார்டனுக்குள்ளேயே கடை இருக்குவா.
ஃபைனலி மலம்புழா டேமை ரீச் பண்ணிட்டோம். சரிங்களா?
வர வரும்போது நான்
இப்போ டிக்கெட் என்ன ப்ரைஸ் விற்கிறாங்க என்ன ஏதுன்னு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். பேசிட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
மலம்புழா டேமோடைய டிக்கெட் கவுண்டரு டிக்கெட் கவுண்டரில் இப்போ ப்ரைஸ் என்னங்கிறத பார்த்துடலாம்.
ஏன்
டிக்கெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு முப்பது ரூபாயும் குழந்தைங்களுக்கு பத்து ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே வந்ததையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டெனன்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. முன்னால் என்ட்ரன்ஸே அவ்வளோ அழகாக இருக்குது. உள்ள என்ட்ரி ஆனதையும் அந்த welcome போர்டை தான் பார்த்தோம். எல்லாரும் அதை ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கப்புறம் உள்ள வந்ததையும்
உள்ளே வந்தது பார்த்தீங்கன்னா போட்டு அழகாக செதுக்கி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் ட்ராக்கு, இதெல்லாம் புதுசாக போட்டிருப்பாங்களாட்டிருக்கு. போன டைம் வந்தப்போ இல்லை இந்த ட்ராக்கு. அழகாக இருக்குல்ல? வா, தண்டவாளத்தை கிராஸ் பண்ணி வாங்க, ட்ரெயின் வந்துடும் இல்லைனா. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வர ட்ரெயின் இதெல்லாம் உள்ளே இருந்துச்சுப்பா, இப்போ முன்னாடி வச்சுருக்காங்க. அழகாக இருக்குல்ல?
போய் ஓட்டு போ, போய் போ, ட்ரெயினில் ஓட்டு போங்க, உள்ளே போங்க, உள்ளே போய் ட்ரெயினில் ஏறுங்க.
இங்க வாங்க.
ஐயோ அம்மா வருது போ. பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னா நாங்கள் உட்காந்து ஓட்ட போகிறோம். செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. ஏறு, உள்ளே ஏறு. அந்த காலத்து train eight seven nine eight I R D. ஆனால் ஓட்டு போட்டு போட்டுப்பா ஓட்டு. கீரு இது என்னன்னு தெரியல. அது பார்த்தீங்கன்னா கீரு, இது சாவி போடுறது, இந்த லைட்டு, இது எல்லாமே வச்சுருக்காங்க. உண்மையாலுமே அந்த காலத்து ட்ரெயின் தான். அந்த காலத்துக்கு உபயோகப்படுத்தினதை பார்த்தீங்கன்னா டேஷ்போர்டு. அதை பார்த்தீங்கன்னா பழமை மாறாமல் மழை சூப்பராக இருக்குல்லங்க. அந்த காலத்து முன்னாடி பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஹாய்.
நீங்கள் மலம்புழா டேமுக்குள்ளே வரும்போது மறக்காமல் கொடை கொண்டு வந்துருங்க. ஏன்னா இங்கே ரெண்டு விதமான கிளைமேட் நடக்கும். ஒன்று பார்த்தீங்கன்னா மழை பெய்யும், இல்லை அப்படின்னா வெயில் அடிச்சுட்டே இருக்கும், இல்லை அப்படின்னா தூறல் மழை போட்டுகிட்டே இருக்கும்.
என் பையன்
மறக்காமல் கொடை கொண்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கும் சுற்றி பார்க்குறதுக்கெல்லாம் சேஃப்டியாக இருக்கும்.
சும்மா பார்க் சுற்றி பார்க்கறக்கா வந்தாங்க. கிருஷ்ணர் இது வச்சுருக்காங்க பாரு, கிருஷ்ணர் படம் போட்டு அழகா இருக்கா?
ம்.
வா மேலே போகலாம்.
ரோப்பில் போனால் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். சுத்துற வேலை மிச்சம்.
ரோப்புக்கு அங்கே போகணும்.
சாப்பிடுகிற சப்பியாடி ஓடுகிறேன்.
ரோப்பில் போகலாமா?
ஆ போலாமே.
எவ்வளோன்னு தெரியலையே.
ரோப்புக்கா? ரோப்புக்கு என்ன எழுபத்தஞ்சு ரூபான்னு நினைக்கிறேன்.
கேட்டு பார்க்கலாம்.
அது நடந்துட்டு அது சத்தமான மாதிரி வாங்கி கொடுக்கலாம் நடந்து.
ஆனால் இறக்கி விட்ருவாங்களா இல்லை மறுபடியும் அதே இடத்துல போய் இறக்கி விடுவாங்களான்னு தெரியல. சாப்பிடலாம்ப்பா. தண்ணி பைப் எங்கே இருக்குன்னு பாரு.
நீ தாண்டி தனியாக போட்டுட்டு
உள்ளே பார்த்தீங்கன்னா ரோப்வே, மெமரி பில்லர்ஸ், ரோசி ஐயா பார்த்தீங்களா? மலம்புழாவில் மட்டும்தான் இந்த ஆகாயத்தில் போகிற அந்த ரோப்வே செம்மையாக இருக்குங்க. அவ்வளோ என்ஜாய் பண்ணலாங்க ரோப்வேல. இங்கே பார்த்தீங்கன்னா மொத்த மலம்புழாவையும் இந்த ரோப்வேல பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி பார்த்துடலாம். இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் டிக்கெட் எவ்வளோ என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா போன தடவை போட இந்த தடவை அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், அங்கே வரைக்கும் போயிட்டு இந்த கடைசி வரைக்கும் போகலாம்.
தண்ணி எங்க?
ரோப்வே பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குங்க. அந்த கரு மேகம், அந்த மழை வரக்கு அந்த மேகம் பார்த்திங்கன்னா மேகக்கூட்டம் அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த மேகக்கூட்டத்துக்கு நடுவு பார்த்திங்கன்னா அந்த ரோப்வே போகிறது கீழே இருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே மேலே போய் பார்த்தா இன்னும் சூப்பராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கொண்டு வந்த அந்த புளி சாப்பாடு சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி சுற்றி பார்க்குற மாதிரி.
லாரி வந்து பாருப்பா, லாரி
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மரத்துக்கடியே தான் புளி சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா சாப்பிட போகிறோம். வேறு எல்லாம் ஜோடி ஜோடியாக தான் போகிறாங்க. ரோப்பில் வேறு யாராவே. Malampuzha dam போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வழி, அப்புறம் அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வழி இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இறங்கிக்கலாம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஏறிட்டு நம்ம ரைட் சைடு இறங்கிக்கலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வாய்க்கால்லையும் தண்ணி வரல. ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுப்பா, ஐடியா கொடு.
உன் மகனை அப்படி பறக்க போடுறேன், பேக் இப்படிக்கா பறக்க போடுறேன். எடு.
பறக்கூடு பறக்கூடு. ரீல்ஸ் நிறைய யோசிச்சு வை. மேலே ஏறி கீழே இறங்கி ரீல்ஸ் எடுக்கிறோம். இங்கே வேறு அழகாக இருக்குது பாரு செடி.
ஏய், இதுல தாண்டி ஏறுறாங்க.
என்ன செடி? எதுல?
அழகு செடி.
அதில் இல்லை, அங்கே போகணும்.
அங்க பாரு.
இதில் இல்லைப்பா, அங்கே போகணும். நெட்டு குத்துல இருக்கா, நான் க்ளோஸ் பண்ணி அதில் கொஞ்சம் ஈஸியாக ஏறலாம். அந்த பக்கம் மேலே தான் போகிறோம்.
மேல
மேலே கொஞ்சம் குளுக்குளுன்னு இருக்கும்.
இந்த இங்க பாருங்க, வேடி இருக்கிற வீடோ.
ம்
நாங்கள் மூணு விதமான கிளைமேட்டை பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தது கொஞ்சம் நேரம் மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் உள்ளே வந்து அந்த டேமு கிட்ட வந்து மேலே போகலான்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெயில். மறுபடியும் பார்த்தீங்கன்னா கிளைமேட் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கிளைமேட்டு அப்பப்போ வந்து மாறிட்டே இருக்கும்.
வேறு
அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளும் கொடை கொண்டு வந்தால் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும்.
இந்த படிக்கட்டு ஏறது
டேம் மேலே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம். டேம் மேலே பாருங்கள், வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அது போக பார்த்தீங்கன்னா டேம், இந்த மலம்புழா டேமோட இந்த பார்க்கு மொத்த வியூவுமே நீங்கள் டேம் மேலே நின்று பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த மலம்புழா டேமில் அந்த இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பார்க் இருக்குது, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, அது போக யக்ஷி சிலை இருக்குது, அது போக போட் ஹவுஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா பொறுமையாக பார்க்கலாம். ஒன்று ஒன்றா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் வீடியோ யாராவது புதுசாக பாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகலாம்.
செக் பண்ணு. அது பாருங்க, நெட்டு குத்துல இருக்கு. ரொம்ப ஹீட்டாக இருக்கு.
நீ ஏறுவியா?
கீழே பார்த்துவா.
பார்த்தீங்கன்னா இது வழியாக தான் மேலே ஏற போகிறோம். தூங்கிட்டான். ஏன்னா இதுதான் ஃபைனல் மேலே ஏறது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு கிடையாது. மேலே பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். வா. அடாடாடாடா, அவ்வளோ அழகுங்க, இவ்வளோ அழகாக இருக்குது மேலே. மலப்புழாவில் இப்போ தண்ணி பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. எல்லா பக்கமும் மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் இங்கே தண்ணி ஏன் இவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் இருக்குது. வாங்க பேக் கேமராவில் காட்டுறேன். ம் ஃபுல்லாக மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி கம்மியாக தான் இருக்குது டேமில். அவ்வளோ வற்றி இருக்குது. மலை பிளாக் பார்த்தீங்கன்னா இது வழியாகவும் வந்து நீங்கள் மேலே போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் அந்த படிக்கட்டு வழியாக காமிச்சிருப்பேன். இந்த வழி பார்த்தீங்கன்னா அங்கே படிக்கட்டு இல்லாத வழி. மலை பிளாக்குள்ள உள்ளே வந்ததையும் லெஃப்ட் சைடு ஒரு ஓரத்துலேயே இந்த வழி பார்த்தீங்கன்னா இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டேம் மேலே போகலாம். இதில் போகிறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டிகிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா படிக்கட்டு வழி. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக இருந்தது. அதுவும் இல்லாமல் ஏற முடியல.
ஒவ்வொரு பக்கமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்னென்ன பிளேஸ் இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி போர்டு வச்சிருப்பாங்க. அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த டேம் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நீங்க அதிகமா ஜோடியா வரவங்கள அதிகமா பார்க்கலாம். அதாவது புதுசா கல்யாணம் ஆனவங்களும் லவ்வர்ஸ்லாம், அது போக ஃபேமிலியா வரவங்களையும் பார்க்கலாம். ஃப-, புதுசா கல்யாணம் ஆனவங்கலாம் போட்டோ ஷூட் பண்றதுக்கு சூப்பரான ஒரு இடம்னா இந்த Malampuzha dam இந்த பார்க் தான். ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஃபுல்லா நேச்சுரல் தான், அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க எங்க வேணா நின்னு போட்டோ எடுத்துக்கலாம். டேமுக்கு மேல அவ்வளோ காத்தடிக்குங்க, ஆளே நிக்க முடியாத அளவுக்கு காத்தடிக்கும்.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாட்டர் கேனை பார்த்தீங்கன்னா கீழே போட்டு வச்சுருக்காங்க டேமுக்குள்ளே. எவ்வளோ வாட்டர் can பாரு. இல்லை ஆற்று தண்ணி கூட வந்துச்சா இல்லை இங்கே மேலே இருந்து குடிச்சிட்டு போடுறாங்களான்னு தெரில. இதெல்லாம் போடாமல் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூரா வாட்டர் can பூராமே பிளாஸ்டிக் தானேங்க. அதெல்லாம் கொஞ்சம் போடாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இங்கே தெரியுதா? இதான் தொங்கு பாலம். இதான் தொங்கு பாலம். இது தொங்கு பாலம். அங்கே போட் ஹவுஸ் இருக்கா? அது போட் ஹவுஸு. யக்ஷி சிலை இதுக்கு அதுக்கு உள்ளே தான் இருக்கும். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்கு. மேலே இருந்து பார்த்தா ஃபுல்லாக பார்த்தாச்சு. இங்கே ஒரு தொங்கு பாலம் இருக்கா, அங்கே ஒரு தொங்கு பாலம் இருக்கா, அதுக்கு அந்த பக்கம் பாரு காரு வண்டியெல்லாம் போகுது பாரு.
குளிக்கலன்னு ஆச்சாப்பா.
அது வந்து ரோடுன்னு நினைக்கிறேன். இந்த ரோப் வேக்கு அங்கே போகணும். அங்கே மேலே தெரியுது பாரு, அங்கே போகணும். அவ்வளோதான். இதுதான் மலப்புழா. பார்த்துக்கோ, இவ்வளோ அழகாக இருக்கு பாரு சுற்றியும். இங்கே ஒரு கேண்டீன் இருக்குது, அங்கே ஒரு கேண்டீன் இருக்கும், உள்ளே ஒரு கேண்டீன் இருக்கும், நிறைய கேண்டீன் இருக்கும். இந்த மலப்புழான்னு எழுதியிருக்கு இந்த போர்டு. அதெல்லாம் போயிடுச்சாட்டக்குது, எல்லாம் எடுத்துட்டாங்க போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. சரி போகலாமா? அவ்வளோதான் எழுதியிருக்கோம். நைட் ஆச்சுன்னா பார்த்தீங்கன்னா மலப்புழான்னு லைட் எரியும். கீழே நின்று பார்த்தா அவ்வளோ அழகாக தெரியும். பார்க் ஃபுல்லாகவே லைட் போட்டிருப்பாங்க. அஞ்சரை மணி ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வேறு அது ஃபுல்லாக எடுத்துட்டாங்க, பூரா பிஞ்சு போச்சுன்ட்டு எடுத்துட்டாங்க நடக்குது. பார்த்தீங்கன்னா Malampuzha dam மேலே தான் சுற்றி பார்த்துட்ருக்கோம், சுற்றி காமிச்சிட்ருக்கேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனல் வீடியோ யாராவது புதுசாக பாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க கீழே போயிட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. மலம்புழா டேமில் பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்தீங்கன்னா பார்க்கோட அழகு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா டேமோட அழகு அவ்வளோ அழகாக இருக்குது. ஆனால் தண்ணி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. வா கெவின், மேலே ஏறிக்கிது விழுந்துடாதவா, கீழே இறங்கி வா. ஏன்னா சுற்றி பார்க்குறக்கும் வீடியோ எடுக்கிறக்கும் அவ்வளோ சூப்பரான ஒரு பிளேஸு இதே. அந்த மலப்புழா தண்ணி போகிறது திறந்து விட்றதுன்னு நினைக்கிறேன். ஆ அன்றைக்கி வந்தப்போ இதெல்லாம் இல்லை. பயமாக இருக்குடி, உடஞ்சி கீது கீழே விழுந்தா என்ன ஆகிறது? டேமுக்கு மேலே நின்றுட்டுருக்குறேன், கீழே பார்த்தா அவ்வளோ பயமாக இருக்குது. தெரியுதுல டேமுக்கு இந்த பக்கம் இருக்கு.
வேணாடி போலாம், கீழே வந்து கால் வச்சுடும்.
அது நிஜமா தான் கெவின் அங்கே போய் நில்ல, கே அங்கே போய் நின்று கீழே பாரு. இங்கே பாரு, இல்லை கீழே பாரு.
மூச்சு வாச்சு வரோடா பொண்ணு.
புண்ணெல்லாம் வராது. டேம்லேருந்து அந்த கம்பி போட்டு வச்சுருக்காங்க. பயமாக இருக்கு அங்கே நின்று பார்த்தா. மலம்புழா டேமோட கீழே இறங்குற அந்த பாதைக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இறங்க போகிறோம். வாங்க கீழே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நீ தான்.
இங்கேருந்து ஆட்டோவில் போனால் எவ்வளோ வரும்? ரயில்வே ஸ்டேஷன் போகிறதுக்கு
ஆட்டோவில் போனீங்கன்னா இரநூறுவா கேட்பான். ஏன் ஆட்டோவில் போறியா?
கேட்டேன். சப்போஸ் பஸ்க்கே வரலைன்னா ஆட்டோவில் போய்க்கலாம்ல. இங்கே தான் அழகாக தெரியுது.
இது
ம் வாங்க.
வந்திருக்கேன்ல, அந்த ரோப் கிட்ட போனதே இல்லை.
ஆமாம்,
கால் வலிக்குதம்மா பாப்பேன்.
நடப்பா.
அதான் பாத்ரூம்.
கால் வலிக்குதுன்ட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா யக்ஷி சிலை, போட் ஹவுஸு, அடுத்து சில்ட்ரன்ஸ் பார்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியே போக போகிறோம்.
டங் டங். இதுதான் யக்ஷி சிலை. போகக்கூடாது சாமி, மேலே ஏறி போகக்கூடாது, தூரமாக நின்னே பாரு. பா இப்படியா?
பல்ல வச்சுக்காங்க.
ம் ஏறி மேலே போகக்கூடாது, திட்டுவாங்க. ம் போ சாமி.
அங்க அப்பா இதுனா கோட்டு
கோட் போட்டு
கோட்டுனா தனியா போவாங்க. போயிட்டுக்கா.
பார்த்தீங்கன்னா மலம்புழா டேமோட மதகு, மலம்புழா டேமோட மதகு.
இங்க பாருங்க.
அது பார்த்தீங்கன்னா தொங்கு பாலம். அது இந்த சைடு பார்த்தீங்கன்னா போட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா போட்டு, போட்டிங்கில் போகலாம். Boating, rope. Malampuzha வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே வேறு ஒரு போட்டு வருது பாரு பாருங்க. இந்த போட்டு கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஆ என்ன?
என்னதும்மா?
ஓட்டு எங்க போயிட்டு வராங்க? இவங்க தண்ணிகளே விட மாட்டாங்க. இங்கே போயிட்டு இருக்கோம்னா அப்படி போறானே.
ம் Exit toilet children's park. இது தொங்கு பாலம். அடுத்து நம்ம தொங்கு பாலத்தில் போக போகிறோம். இதில் எப்படி போக போகிறேன்னா நடக்க நடக்க அப்படியே யூட்டன் அடித்து திரும்பி பார்க்க போகிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா தொங்கு பாலம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்க்கில் ரெண்டு இடத்துல இருக்குது. நான் போட் ஹவுஸ். ம் என்னடப்பா.
தண்ணிகள் வந்து போறானே.
வணக்கம் மக்கள், இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் மலம்புழா டேமில் தொங்கு பாலத்தில் இருக்கோம். தெரியுதுங்களா? நல்லா ஆடுதுங்க, நல்லா செம்மையாக என்ஜாய் பண்ணுறோம். சரி பார்த்தீங்கன்னா மலம்புழா டேமோட மதகு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போட் ஹவுஸு. என்ன ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா தொங்கு பாலத்தில் நின்றுட்டு இருக்காங்க. சரி,
தொங்கு பாலத்தில் ஐம்பது பேர்த்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஏறி வரக்கூடாது. ஐம்பது பேர்த்துக்கு மேலே ஏறினோம்னா கண்டிப்பாக கீழே, அதாவது அந்த கீழே விழுந்துரும்னு போர்டே வச்சுருக்காங்க.
எங்கள் ரெண்டு பேர்த்த ஃபோட்டோ எடுப்பா.
அந்த தொங்கு பாலம் பார்த்தீங்கன்னா நம்ம நடக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடும். அந்த ஆடுறதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
Photo gallery, boating, museum, Nandini park, dam, dog park, அதே மாதிரி போயிருந்தாங்க. இதுதான்
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் பார்க் பக்கத்தில் இருக்கிற ஐஸ்கிரீம் கேண்டீனுக்கு வந்துட்டோம். இங்கே ஒரு ஐஸ்கிரீம் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. எழுபது ரூபாய்ங்கிறது கொஞ்சம் அதிகமான மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஐஸ்கிரீம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சில்ட்ரன்ஸ் பார்க்கு மலம்புழா டேமுக்குள்ளேயே இருக்குது.
பையனை
உள்ளே வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த பார்க் பார்த்தீங்கன்னா இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசியாக வரலாம். ஏன்னா குழந்தைங்க இங்கே வந்தாங்கன்னா திருப்பி போக மாட்டாங்க.
இதில் ஏற்றி
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விளையாட்டு அதிகமாக இருக்கும்.
ஏற்றி விடு, ஏற்றி விடு,
அவங்க விளையாடிட்டு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கும் இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ரீச்சாக இருக்கும்.
ஏற்றி விட்டு கீழே போய் பிடிச்சிக்கோ. ஏ உடஞ்சிருக்கான்னு பாரு. வா வா.
போலாமா? டைம் என்ன?
இதில் போயிட்டு அது வழியாக வந்து அப்படியே எக்ஸிட் ஆகும்.
புரியல.
இதில் நேராக போயிட்டு அந்த பார்க்குள்ளே போயிட்டு அப்படியே வந்து அப்படியே எக்ஸிட் ஆகும்.
ம்.
அதான் ஒவ்வொரு தூரியாக ஆட்டிட்டு அப்படியே போகலாம். இந்த வீடியோ கெவின், அது வேணாம், இது இங்கே போங்க, அது ரொம்ப பெருசாக இருக்குது. ஏறிப்பா, ஏறணும். இது என்னது?
என்ன தெரியலையே.
இது மேலே ஏறி அதில் இறங்கணும்.
மக்கள்ஸ், இது பார்த்தீங்கன்னா மலம்புழா டேமுக்கு வெளியே இந்த செடி சுத்தி பாருங்க. பட்டர்ஃப்ளை பார்த்தீங்கன்னா அந்த செடி சுத்தியுமே நிறைய இருந்துச்சு. நம்ம கையை நீட்டினாலும் கையில வந்து உட்காந்துட்டு ஆஹ் போச்சு. அது என்ன செடின்னு தெரியல. டேமுக்கு வெளியே வந்துட்டோம். மக்கள்ஸ், நம்ம சேனல் வீடியோ யாராவது புதுசா பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஏதாவது கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.
வேறு அது மேலே.
Thanks for வாட்சிங்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் வீடியோ யாராவது புதுசாக பாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.